தாயே, என்ன அற்புதமான கருத்தெல்லாம் சொல்ற.
இப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்ட பெரியவங்க இருக்க வரைக்கும் இளைஞ முன்னேற மாட்டான்னு நான் பேச வந்திருக்கேன்.
சரிம்மா.
இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை சொல்றாங்க. ஆண் பெண்ணை புரிஞ்சுக்கிடலைங்கிறாங்க, மாமியார் மருமகளை புரிஞ்சுக்கிடலைங்கிறாங்க, இல்ல பெரியவங்க இளைஞர்களை புரிஞ்சுக்கிடலைங்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே புரியப்படாத, அதாவது இதுவரைக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான உறவு என்னன்னா தன்னை புரியணும் ஐயா. அதாவது ஒரு 100 ஆண்டுக்கு முன்னால சுவாமி விவேகானந்தர் எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தார். வந்துகிட்டு போகும்போது அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க இந்த மாவட்டம், அன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் இல்ல, திருவிதாங்கூர் சமஸ்தானம், இந்த திருவிதாங்கூரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா ஐயா? சாதி வெறி பிடித்த பைத்தியக்காரர்களின் கூடாரம்னு சொல்லிட்டு போனார். ஏன் சுவாமி விவேகானந்தர் சொன்னாருன்னு, தாளக்குடின்னு ஒரு ஊர்ல ஒரு பெரிய நிலச்சுவாந்தார் இருந்தார். அவர்கிட்ட வேலை பார்த்தா மாடத்திங்கிற ஒரு பொண்ணு, அவன் நிறை மாச கர்ப்பிணியா இருக்கா ஐயா. இன்னைக்கா நாளைக்கா பிரசவம் ஒண்ணு இருக்கிறா, அவ வேலைக்கு போகல, சொல்லி விடுறா கூட உள்ளவங்கள்ட்ட, என்னால இன்னைக்கு வேலைக்கு வர முடியாதுன்னு முதலாளிகிட்ட சொல்லுன்னு. அவர் சொல்றாரு, அந்த அடிமை சாதி பொண்ணு வேலைக்கு வரமாட்டாளா, புடிச்சு இழுத்துட்டு வாயான்னா. புடிச்சு இழுத்து கொண்டு வந்தாங்க ஐயா. மாடு அன்னைக்கு இந்த மாதிரி டிராக்டர் எல்லாம் இல்ல, கலப்பையில ஒரு சைடு மாடை கட்டுறான், இன்னொரு சைடு மாடத்திங்கிற அந்த பொண்ணை கட்டுறான். கெட்டி உழுறான் ஐயா. அந்த பொண்ணு கதறா, கையெடுத்து கும்பிட்டு, ஐயா என்ன ஒண்ணும் செய்திராதுங்க, என் வயிற்றுல புள்ள இன்னைக்கோ நாளைக்கோ பிறக்க போற புள்ள, என்னை விட்டுருங்க ஐயான்னு நல்லா கெஞ்சினா ஐயா. விடல, சாட்டையால அடிச்சான். மாடு போச்சு, இவளையும் இழுத்துட்டு போச்சு. 5 நிமிஷத்துல அந்த வயல்லே சுருண்டு விழுந்து செத்து போனா ஐயா. அந்த அளவுக்கு சாதி வெறின்னு அன்னைக்கு இங்க உச்சத்துல இருந்துச்சு. இதுக்கு யாரு பூனைக்கு மணி கட்டுறதுன்னு ஒரு ஆள் பிறந்தார் ஐயா. 1921 நாகர்கோவில் கோர்ட்டுக்கு போறார் ஐயா மார்ஷல் நேசமணி இளைஞ நாட்டு. தன்னுடைய வக்கீல் உரிமத்தை பதிவு செய்துகிட்டு அந்த கோர்ட்ல போனோன்னு கோர்ட் ஊழியன் ஒரு 3 காலு மட்டும் உள்ள ஸ்டூலை தூக்கி காட்டுறான். முக்காலியும்பம், முக்காலியில உட்காருன்னா. மார்ஷல் நேசமணி கேட்டாரு, இந்த முக்காலி எனக்குங்கிற, அங்க கிடக்க நாற்காலி அது யாருக்கு ஏன் கேட்டாரு. அது உயர்ந்த ஜாதிக்கு, இது தாழ்ந்த ஜாதிக்குன்னாங்க. மார்ஷல் நேசமணி என்ன செய்தார் ஐயா? ஏழ ரத்தம் எட்டி உதைச்சாரு முக்காலிய, 3 துண்டா போய் விழுந்துச்சு முக்காலி. போய் நாற்காலியை இழுத்தாரு, உட்கார்ந்தாரு, கம்பீரமா உட்கார்ந்துட்டு பாக்குறாரு. அதுக்கு பிறகு இந்த திருவிதாங்கூர் அரசு கோர்ட்ல, நாகர்கோவில் கோர்ட்ல எல்லா ஜாதியும் நாற்காலியில உட்காரலாம், எல்லா ஜாதியும் ஒரே பானையில தண்ணி குடிச்சலாம்னு சட்டம் பிறப்பிக்குது ஐயா. அப்படிப்பட்ட மகானை நாங்க குமரி தந்தைங்கிறோம். அதோட அவர் விடல ஐயா. வெறும் கோர்ட்ல மட்டும் சமநீதி வந்தா போதுமா?
தெருவுக்கு வரணும், வீட்டுக்கு வரணும், கிராமத்துக்கு வரணும்னு விரும்பினார். இது மட்டும் போதாது, அன்னைக்கு நாங்க ஒரு மனு கொடுக்கணும்னா திருவனந்தபுரத்துக்கு போனோம். தமிழ் பேசக்கூடிய நாங்க அன்னைக்கு மலையாள சகோதரர்களுக்கு அடிமையா இருக்கிறோம். அவர் நேரா அங்க போனாரு. இது ஒண்ணும் வழி இல்லை, எப்படியாவது இந்த 4 தாலுகாக்களையும் தமிழ்நாட்டோட சேர்க்கணும்னு விரும்புறாரு ஐயா. என்ன செய்யறாரு? பாராளுமன்றத்துக்கு போறாரு. மார்ஷல் நேசமணி எங்கள் குமரி தந்தை பேச ஆரம்பிச்சார் ஐயா. பேசினாரு பேசினாரு, எங்களுடைய சிலுவைகளை அத்தனையும் அந்த பாராளுமன்றத்தில் சுமத்தினார் ஐயா. 15 நிமிஷம் கொடுத்த நேருவுக்கும் நேரம் மறந்து போச்சு, அங்கே இருந்த சபாநாயகருக்கும் நேரம் மறந்து போச்சு. இவர் பேசின பேச்சுல 1.25 மணி நேரம் மார்ஷல் நேசமணி பேசுறாரு. நேரு மகான் கண்ணிலிருந்து கண்ணீர் கண்ணீரா வடிந்ததாக வரலாறு சொல்லுது ஐயா. காமராஜரை கூப்பிடுங்கிறாரு. காமராஜரை கூப்பிட்டு இந்த 4 தாலுகாக்களையும் தமிழ்நாடோட சேர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கிறாங்க. தமிழ்நாடோட பேச்சுவார்த்தை முடியுது, தமிழ்நாடோட சேர்க்கிறாங்க. என்ன பேர் இந்த 4 தாலுகாக்களுக்கும் புதிய மாவட்டத்துக்கு என்ன பேருன்னு கேட்கிறாங்க. எங்கள் மார்ஷல் நேசமணி சொல்றாரு, ஒரு கிறிஸ்தவர், மார்ஷல் நேசமணி ஒரு கிறிஸ்தவர் சொல்றாரு, கன்னியாகுமரி மாவட்டம்னு பேர் வைங்க. ஏன் கேட்டாங்க. பகவதி அம்மன் என்கிற ஒரு பெண் தெய்வம் 3000 ஆண்டுகளாக இங்கே வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறாள். அந்த பெண் தெய்வத்தினுடைய பேரை வையுங்கள், அதோடு பெண்களுக்கும் சேர்த்து விடுதலை கிடைக்கட்டும் ஐயா. என் அண்ணன் என் தம்பி என்று மார்தட்டி இன்றைக்கு சாதி வெறி இல்லாத இந்த மாவட்டம் இருக்குன்னா அதுக்கு காரணம் எங்களுடைய குமரி தந்தை ஐயா, எங்களுடைய குமரி தந்தை. ஒரே ஒரு சம்பவம் ஐயா. நான் பள்ளிக்கூடம் புனிதம் மணலிக்கரையில புனித மரிய குரட்டி மேல்நிலை பள்ளியில வேலை பார்க்கிறேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல ஐயா, பிறவியிலேயே கண்ணே இல்லாத ஒரு மனுஷன் படிச்சு படிச்சு சாதிச்சு சாதிச்சு அமெரிக்க நாட்டுல போய் கூட விருது வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் ஐயா. அமெரிக்க நாட்டுல போய் விருது வாங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு. அவரை நீங்க இந்த சமுதாயத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். இந்த சமுதாயம் அவரை பார்த்து தன்னம்பிக்கை அடையணும்னு நான் விரும்புறேன் ஐயா.
இவர் சொன்ன சுரேஷ்குமார் என்பவர் பிறவியிலேயே இரு கண்களும் இல்லாதவராக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு எழுந்து பிரெய்லி முறையில் பயின்று திருவனந்தபுரத்தில் BA பட்டம் பெற்றிருக்கின்றார். 2000இல் நாக்பூர் யூனிவர்சிட்டியிலே MA ஆங்கிலம் படித்து கோல்டு மெடல், தங்க மெடல் வாங்கியிருக்கின்றார். பிறகு தமிழ்நாட்டிலே MPhil படித்து PhD படித்து டாக்டர் பட்டம் பெற்றிருக்கின்றார். மனித நேயத்தை வலியுறுத்தி பல நூல்கள் எழுதியிருக்கின்றார். 2007இல் தமிழக அரசின் விருது பெற்றிருக்கின்றார். 2007இல் ஜனாதிபதி விருது பெற்றிருக்கின்றார். அமெரிக்க அரசின் மேன் ஆஃப் the year என்ற உயரிய விருதும் பெற்றிருக்கிறார். அந்த சுரேஷ்குமார் தான். இதில் என்னவென்றால், சுரேஷ்குமார் அவர்களை பொறுத்தவரையிலே இவர் தன் கண்ணை இழந்தாலும் தன்னை இழக்காத காரணத்தால் தான் இன்றைக்கு தன்னம்பிக்கையிலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கின்றார். இந்த மேடைக்கு வர படிக்கட்டிலே ஏறி வந்தார் என்று சொன்னீர்கள். அது சாதாரண படி அல்ல. வாழ்க்கையிலே அவர் ஏறி வந்த வெற்றிப்படி. அப்படி அந்த வெற்றிப்படி ஏறிய காரணத்தால் தான் அவர் இந்த இடத்தை பிடித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் ஆங்கிலத்தில் தான் பொதுவாக பேசுறது பதிவு. ஆனாலும் எனக்கு எது செய்ய முடியாது என்று எனக்கு தோன்றுதோ அதைத்தான் நான் செய்ய விரும்பக்கூடிய ஒருவன். எனக்கு 12 வயசாக இருக்கும்போது அப்பா அம்மா வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டாங்க, இவன் படிக்குமா, இவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்று அவங்க கேட்டாங்க. அப்போது அந்த ஒரு அம்மா, இவர் பெரிய ஒரு பதவியில் வரும் என்று அவர் சொன்னபோது என்னுடைய உறவினர் எல்லாவங்களும் பரியாசம் பண்ணி அவங்க சிரித்தாங்க. அந்த சமயத்தில் நான் ஆண்டவனை நினைச்சிட்டு நினைத்தேன், எனக்கு கட்டாயம் படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். அன்று தீர்மானம் எடுத்தது தான் நான் நிறைவேற்றினது. அன்னைக்கு தொடங்கின கல்வியின் அந்த பாதை இன்னைக்கு நான் I am still pursuing the path of knowledge. எனக்கு இங்கே காதலை பற்றி பேசினதை கேட்டேன். Yes, I loved a woman. பெண்களை நம்பாதீர்கள் என்று இங்கே யாரோ சொல்றதையும் கேட்டேன். பெண்களை நம்புங்கள் என்று நான் சொல்றேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் காதலித்த பெண்ணு 5 வருஷம் எனக்காக வெயிட் பண்ணி அவ MA படித்ததுக்கு பிறகு நான் அவளை திருமணம் செய்தேன். அவளும் இங்கே இப்போது ஒன்றும் என்னுடைய ஒய்ஃப். எனக்கு இளைஞர்களுடைய what I want to tell youngsters is this: சில கடமைகள் உண்டு. அந்த கடமைகளை செய்ததுக்கு பிறகு நீங்க அழகை ரசிங்க. வாழ்க்கையில் there are lovely scenes in life to enjoy. அதுக்கு பிறகு you enjoy life. Okay, thank you.
Thank you, thank you. சொல்லுங்கம்மா. ம் ஆ
ஐயா, சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் எது தெரியுமா?
ஆ
மழையில நனையிறது.
ஆ
நீங்க சின்ன பிள்ளைன்றப்போ மழையில நனைச்சிருக்கீங்களா?
எல்லாரும் நினையாம எப்படி இருக்க முடியும்?
அதே இது உங்க பையனோ பொண்ணோ மழையில நனைஞ்சிட்டு வந்தா நீங்க திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்களா?
என்ன கேட்டா நான் அந்த காலத்துல மழையில நினைஞ்ச மாதிரி தான் என் பையன் நினைஞ்சிருக்கான். அவன் ஏன் மழையில நினைஞ்சாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மழையில் நினைந்ததுக்கு நிவாரணம் தான் தேடுவேன்.
சார் நீங்க இப்படி இருக்கீங்க, எங்க அம்மா அப்பா இருக்காங்க சார், மழையில நனைஞ்சோன்னா நம்மள திட்டியே தீத்துருவாங்க.
மழையில நனைவது உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கும் என்பது உன் தாய்க்கு தெரியும். ஆனால் மழையிலே நினைந்தால் உனக்கு ஜலதோஷம் பிடிக்கும் என்பது, சளி பிடிக்கும் என்பது உன் தாய்க்குத்தான் தெரியும்.
சார் சின்ன பிள்ளைங்கான எங்களோட உணர்ச்சியே இந்த அம்மா அப்பா புரிஞ்சுக்கலனா இந்த வளர்ந்த அண்ணா அக்காவோட உணர்ச்சியை எப்படி சார் புரிஞ்சுப்பாங்க?
யாரால புரிஞ்சுக்க முடியல. எங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கான் சார், படாத பாடுபடுத்திட்டு இருக்கான். பரீட்சை வருதுடா ஒழுங்கா படுறா, 100க்கு 90ஆவது எடுக்கணும்டா, நீ அப்பா மாதிரி நல்லா படிக்காட்டாலும் பரவாயில்ல 100க்கு 90 எடுக்கணும்டான்னு. 100க்கு 90 எடுக்கணும்டான்னு நான் சொன்னேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? மறுநாள் காலையில பார்க்க பர்சுல இருந்த 100 ரூபால 90 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டான்.
நீ எழுந்திருச்சாலே விவகாரமா இருக்கியா?
என்ன செய்ய சார்?
சார் எல்லாருக்கும் ஒரு எதிரி இருப்பான், ஒரு ஜென்ம விரோதி இருப்பான் சார். எனக்கு அந்த எதிரியின் ஜென்ம விரோதி யார் தெரியுமா? என் பாட்டி தான். நான் என்ன ஒரு வேலை செய்தாலும் அல்ல குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. நான் 5வது படிக்கும்போது முதல் முதலா ஓட்ட போட்டியில கலந்துக்கிட்டேன். என் அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அம்மா சொன்னாங்க, வீட்டுக்கு பெரியவங்க பாட்டி இருக்காங்கல்ல, பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமான்னு. நானும் போய் பாட்டி காலில் விழுந்தேன் சார். பாட்டி எனக்கு இன்னும் ஸ்போர்ட்ஸ் டே, நான் முத முதலா ஓட போறேன், என்ன ஆசீர்வதிங்க பாட்டின்னு. அவங்க சொன்னாங்க, பார்த்து மெதுவா ஓடுமான்னு. அன்னைக்கு எனக்கு ஓட்ட பந்தயத்துல லாஸ்ட் தான் சார் வர முடிஞ்சது.
பாட்டி சொன்னது என்னன்னா, பார்த்து மெதுவா ஓடுன்னு சொன்னதோட அர்த்தம் நான் என்ன தெரியுமா எடுத்துக்கிட்டேன்? ஓட்டப்பந்தயத்துல எடுத்ததுமே ஓடும்போது மெதுவா ஸ்டார்ட் பண்ணணும். மெதுவா ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, யாரு முந்திக்கிட்டு வர்றாங்கிறது தான் முக்கியம். எடுத்தது ஸ்டெப்பு முதல்ல மெதுவா ஸ்டார்ட் பண்ணும், அப்பதான் பின்னாடி தம் பிடிச்சு நின்று ஓட முடியும். அப்படிங்கிறத பார்த்து பக்கத்துல இருக்கிறவனை விட நீ பார்த்து மெதுவா ஆரம்பிச்சு பின்னாடி வேகமா விவேகமா ஓடணுங்கிறத தான் பாட்டி சொன்னுச்சு. அதை பிள்ளைங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா இந்த அர்த்தம் வரும். ஓகே
சார், இது கூட பரவாயில்ல. இந்த பாட்டி மாருக ஆ ஊனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க அந்த காலத்துல இருந்தே, அந்த காலத்துல இருந்தே இவங்க என்ன செய்தாங்க, நாங்க தானே பாரதி கண்ட புதுமை பெண் எல்லாமே.
இந்த பிள்ளை சொல்லுது, பாட்டி சொல்றாங்க அந்த காலத்துல இருந்தே நாங்க நீ அம்மா பாட்டி ஒண்ணு வீட்டுல இருந்துச்சுன்னா, உனக்கு ஜலதோஷம் வந்துச்சுன்னா ஒரு டப்பால பாட்டி வைத்தியம் மருந்து கொண்டு வருவாங்க. வயிற்று வலி வந்துச்சுன்னா இன்னொரு டப்பால மருந்து கொண்டு வருவாங்க. நெஞ்சு வலி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மருந்து கொண்டு வருவாங்க. இன்னைக்கு பாட்டிகளை ஒழுங்கா நம்ம கவனிக்காததுனால தான் லட்ச லட்சமா கொண்டு ஆஸ்பத்திரிகளை தள்ளிக்கிட்டே இருக்கோம் தெரியுமா?